Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எல்லா கட்சி, அதாவது குடும்ப கட்சி எல்லாத்துலேயுமே வந்து சண்டை வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பாமக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கூட வந்து சண்டை நடந்தது. அது மிகப்பெரிய வந்து ஒரு பேசும் பொருளாக வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தோன்னா மதிமுக, அதாவது வைகோவுக்கும் vaiko ஒரு மகனுக்கும் வந்து ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. இதுலயும் வந்து பார்த்தோம்னா இந்த கட்சியில எனக்கு வேணாம், நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து திருச்சி எம்பியா இருக்கிறேன், மக்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, நான் மக்களுக்கு என்னவோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேடி கிட்ட சண்டை போட்டுன்னு அவர் பாட்டுன்னு கிளம்பிட்டார். எனக்கு கட்சியும் வேணாம், எந்த பதவியும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் திமுகவுடன் கூட்டணியில் மட்டும் இன்னும் தொடர்ந்து தான் இருக்காங்க. ஏன் மதிமுகவில் அப்பா மகனுக்கு சண்டை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, mallai sathya எல்லாருக்குமே தெரியும், அந்த கட்சிக்கு ஒரு தூணா, அதாவது மெயின் தூணா வந்து mallai sathya அவர்கள் வந்து இருந்தார். அதே போல் வைகோவுக்கு வலதுகரம் அப்படின்னு சொல்லலாம், வைகோவுக்கு இரண்டு கண்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம் mallai sathya அவர்கள். அந்த அளவுக்கு, ஏன்னா வெற்றியும் சரி தோல்வியும் சரி எல்லாத்தையுமே வந்து மதிமுகவில் mallai sathya அவர்கள் வந்து பார்த்துருக்காரு. அதே போல் அவர் துணை பொதுச் செயலாளரும் மதிமுகவில் வந்து இருக்காரு. இந்த நிலையில அவர் வந்து இந்த பதவியில் இருக்கிறது சுத்தமாகவே அவங்க பையனுக்கு, அதாவது துரை வைகோவுக்கு பிடிக்கல போல இருக்கு. இதனால தான் கட்சிக்குள்ள மிகப்பெரிய சண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 2021 பார்த்தோம்னா அவருக்கு வந்து mla சீட்டும் வந்து, அதாவது mallai sathya அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர் வந்து தோல்வியும் சந்தித்தார். அதாவது ஒரு சில வாக்குகளை இழந்து அவர் தோல்வியும் சந்தித்தார். அதன் பிறகு மதிமுகவில் ஒரு ஏதோ ஒரு சகஜமாக தான் இருந்தார். durai vaiko என்னைக்கு வந்து கட்சியில வந்து முழுமையாக வந்தாரோ அன்னையிலேருந்து டார்கெட் mallai sathya அப்படின்ற மாதிரி வந்து போயிடுச்சு. அதாவது அவரை அந்த போஸ்டிங்லேருந்து தூக்கிறதுக்கு துரை வைகோவோட ஆதரவாளர்களும் அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னே சொல்லிட்டு சொல்லலாம். அது யாருங்க ஆதரவாளர்னா, அதுனா மிஞ்சி போனால் ஒரு 50-100 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த கட்சியில். அவங்க தாங்க ஆதரவாளர் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். முதல்ல இந்த மதிமுகவை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அதாவது கலைஞரிடம் சண்டை போட்டுட்டு, அதாவது குடும்ப ஆட்சி கலைஞர் நடத்துறாருன்னு சொல்லிட்டு வெளியே வந்தவர் தான் இந்த vaiko. அதுக்கப்புறம் குடும்ப கட்சி குடும்ப ஆட்சின்ற மாதிரியே வந்து அவருடைய கட்சியிலே வந்து இது மாதிரி நடக்கிறது மிகவும் வந்து வேதனைக்குரியதாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தோம்னா mallai sathya அவர்கள் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே வந்து கலந்துக்கிறதே இல்லை. அதாவது அதிகமாக வந்து வைகோவுடன் வந்து பார்க்கலாம், எங்கே போனாலுமே வைகோவுடன் வந்து கூட அவர் வந்து எப்பவுமே வந்து பயணிப்பார். இப்போ சமீப நாட்களாக, அதாவது சமீப மாதங்களாகவே வந்து அவர் இல்லவே இல்லை. எப்பவுமே ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கும் போதும் கூடவே இருப்பார். அதே போல் பத்திரிகையாளரையும் வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுவாப்புல. இப்போ அதுவும் சமீப மாதங்களாகவே வந்து அவர் சுத்தமாகவே இல்லை. அவரை வந்து ஒதுங்கிட்டாரா இல்லை ஒதுக்கி வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாவே வந்து இருக்கு. மதிமுக தனித்து நின்னா ஒரு கவுன்சிலர் கூட வந்து ஜெயிக்காத ஒரு கட்சி. அதாவது போனா போது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுத்து இந்த அளவுக்கு வந்து மதிமுகவை, அதாவது எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் இருக்கிற அளவுக்கு வந்து திமுகவுடன் சேர்ந்து இந்த அளவுக்கு வந்து இருக்கு. இப்போ தேவையில்லாமல் வந்து ஒரு மோதல் போக்கும், அதாவது ஒரு குடும்ப கட்சி அப்படின்றத அப்பா மகனுடைய இந்த மோதல் போக்கில் மக்களுக்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா கலைஞரிடமிருந்து எப்படி சண்டை போட்டு எந்த ஒரு விஷயத்துக்காக வெளியே வந்தாரோ இப்போ அந்த விஷயம் அவருடைய கட்சியில நடக்கிறது தான் மிகப்பெரிய வேதனை அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் வந்து சொல்றாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா எனக்கு பொதுச் செயலாளர் பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு durai vaiko உதறிவிட்டு வந்து போயிட்டாரு. இனிமே கட்சிக்குள்ளெல்லாம் என்ன நடக்குது, அவர் இன்னுமே எனக்கு இந்த கட்சியெல்லாம் வேண்டாம், நான் வந்து இப்போ MP இருக்கிற நாட்களை அப்படியே கடந்துட்டு என்னுடைய பிஸ்னஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருப்பாரா, இல்லை vaiko அவர்கள் மீண்டும் mallai sathyaவை கூட்டு வந்து பழைய மாதிரியே வந்து நீ செயல்படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மதிமுகவின் உட்கட்சி பூசலை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.